வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாதுகாப்புத்துறையை பலப்படுத்தும் வகையில் 3 லட்சம் கோடி ரூபாய் செலவில் 114 ரஃபேல் விமானங்களை வாங்க ராஜ்நாத் சிங் அவர்களின் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்தியாவின் முதல் மெல்லிசை சாலை மும்பையில் திறக்கப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலக புதிய கட்டிடமான சேவா தீர்த் மற்றும் முக்கிய அமைச்சக அலுவலக கட்டடங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். கோவை மாநகரின் முக்கிய பகுதிகளில் இன்று முதல் பிப்ரவரி 15ஆம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 5 மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் முதல் திறந்தவெளி அருங்காட்சியகத்தை கீழடியில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஜூன் மாதம் முதல் சென்னை மறைமலை நகர் ஆலையை அமெரிக்காவின் ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தருமபுரியில் 39 கோடியில் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். 62 கோடி ரூபாயில் UPSC தேர்வு பயிற்சி மைய கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்த உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வருகின்ற 15ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா வருகின்ற 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தமிழ்நாடு அரசின் தேர்வு முகமைகள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 9801 பேருக்கு பணி நியமன ஆணைகளை இன்று வழங்க உள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்றும் நாளையும் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு வருகை தர உள்ளார். கல்விக்காக வெளிநாடு செல்லும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துவிட்டதாக மத்திய கல்வித்துறை இணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1520 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,16,800 ரூபாயாகவும் ஒரு கிராம் 14,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பாம்பன் பழைய ரயில் பாலத்தை அகற்றும் பணி தொடங்கியது. மகா சிவராத்திரி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்று முதல் சென்னையிலிருந்து 1240 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை திருச்சியில் புத்தக திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பொது போக்குவரத்தை ஒன்றிணைக்கவும் மக்கள் பயன்படுத்த எளிதாக நவீனமாக மாற்றும் நோக்கில் அறிமுகம் செய்யப்பட்ட சென்னை ஒன் செயலி மூலம் இதுவரை 50 லட்சம் டிக்கெட்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்போரூர் கந்தசாமி சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 700 கோடி மதிப்பிலான 226 ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அறநிலையத்துறை தகவல் தெரிவித்துள்ளது.
புதுவையில் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தாக்கல் செய்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டதில் 20 லட்சம் ரூபாய் மற்றும் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வருகின்ற 15ஆம் தேதி கொழும்புவில் நடைபெறவுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மாசி மாத பூஜைகள் இன்று தொடங்குகிறது. மேற்கு வங்கத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வேலையின்மை உதவித்தொகை திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். குரூப் 2 தேர்விற்கான ஹால் டிக்கெட்டை TNPSC இணையத்தில் வெளியிட்டுள்ளது. சென்னை குறுக்குப்பேட்டை மணலி சாலையில் 96 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில்வே மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சி பட்ஜெட் வருகின்ற பிப்ரவரி 18ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்காக கூட்டணி கட்சிகளுடன் பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் பரவாமல் தடுக்க மற்றும் கண்காணிப்பதற்காக 45 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கொளத்தூரில் 11 கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த காவல் அலுவலக கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை கோவையில் தனியார் பங்களிப்புடன் செல்லப்பிராணிகள் பூங்கா அமைக்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் குழந்தைகள் மற்றும் 30 வயது வரை உள்ள பெண்கள் என 2,56,00,000 பேருக்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். வருகின்ற 14ஆம் தேதி திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் திமுக வடக்கு மண்டல வாக்குச்சாவடி குழு பயிற்சி மாநாடு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பூந்தமல்லி வடபழனி இடையே மெட்ரோ ரயில் சேவை இயக்குவதற்கான இறுதிக்கட்ட ஆய்வு நேற்று நடைபெற்றது. செசல்ஸ் நாட்டிற்கு 1587 கோடி ரூபாய் மேம்பாட்டு நிதி வழங்குவதாக இந்தியா அறிவித்துள்ளது. மதுரை உலக புகழ்பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை திருப்பூரில் இன்று முதல் 50% ஜவுளி உற்பத்தி நிறுத்தப்படுவதாக திருப்பூர் கோவை ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சி பட்ஜெட் கூட்டம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு, புதுச்சேரி, அசாம், கேரளா, மேற்கு வங்கம் ஆகிய 5 மாநிலங்களில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பணிகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
தமிழக சட்டப்பேரவையில் வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி 2026-27ஆம் நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. சுற்றுலாத்துறையில் உதவி சுற்றுலா அலுவலர் நிலை 2 பதவிக்கு தேர்வு செய்யப்பட்ட 9 பேருக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் வழங்கினார். சென்னை கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட ஜவஹர் நகரில் 3 கோடியே 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் அமைக்கப்பட உள்ள புதிய நீர் உறிஞ்சி பூங்காவிற்கும் இறகுபந்து விளையாட்டுத் திடல் அமைப்பதற்காகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். 9வது நெல்லை புத்தக திருவிழா இன்று தொடங்கி வருகின்ற 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. JEE இல்லாமல் வானூர்தி மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தில் ஆன்லைன் PS படிப்பை சென்னை IIT அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற 13ஆம் தேதி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட 14 மாவட்டங்களில் பனிமூட்டம் நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் அரசு செவிலிய பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2 வழித்தடம் 4இல் கழுகு என பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக பணியை முடித்து திருமயிலை நிலையத்தை வந்தடைந்தது. தமிழ்நாட்டில் நெல்லை, திருச்சி, தருமபுரி, வேலூர், ஈரோடு மற்றும் திருவண்ணாமலை ஆகிய 6 மாவட்டங்களில் கூடுதலாக புதிய செவிலியர் கல்லூரிகள் தொடங்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். உலகம் உங்கள் கையில் எனும் திட்டத்தின் கீழ் 2040 கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார்.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.